Oneindia howzat நேயர்கள் அனைவருக்கும் மறுநாள் வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு வாக்ஸ் பப் வந்து இதுக்கு முன்னாடி எவ்வளோ பண்ணியிருக்கோம். பட் இது வந்து முழுக்க முழுக்க ஒரு இந்தியன் கிரிக்கெட் டீமை பற்றி, அதாவது இந்தியன் கிரிக்கெட் டீமோட வேர்ல்ட் கப் ஸ்குவாட் வந்து இன்னும் வரல. அப்படி வராத பட்சத்துக்கு யார் யாரை எடுக்க போகிறாங்க? ஓ நம்பர் ஒன் ஓப்பனிங் யார் யார் இருக்க போகிறோம்? நம்பர் டூ விக்கெட் கீப்பிங் ஸ்டார்ட்டுக்கு ஒரு ந- நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஒரு அஞ்சு பேர் கொண்ட படைபலம் இருக்குது. அஞ்சு பேரும் ஒரு குவாலிட்டியான பேட்ஸ்மேன் ப்ளஸ் விக்கெட் கீப்பர் தான். அவங்கள யார் எடுக்க போகிறாங்க? Rishabh Pant வந்து ஒன் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ்னு சொல்லிட்டாலும் KL Rahul Sanju Samson சொல்லி ஒரு போட்டி போயிட்டு இருக்கு. அதை யார் எடுக்க போகிறாங்க? அது போக சிவம் துபேவா Hardik Pandya அப்படின்ற ஒரு நிறைய குழப்பங்கள் இருக்கிற நிலைமையில மக்கள் யாரை விரும்புகிறாங்க, யார் எடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம இங்கே கிரவுண்டில் கேட்க அப்புறம் வாங்க பார்க்கலாம். ஆஹ் இந்தியாவோட வேர்ல்டு டி டுவெண்ட்டி ஸ்குவாட் வந்து நான் அனௌன்ஸ் பண்ணல. ஓப்பனிங் ஸ்பாட் வந்து யார் யாராக இருப்பாங்க சொல்லி நினைக்கிறீங்க?
ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வால்.
ஜெய்ஸ்வால் என்ன காரணம்?
ஜெய்ஸ்வால் பேட்டிங் ஸ்டைல் இப்போது நல்ல ஃபார்மில் இருக்காங்க, நிதானமாக விளையாடுற மாதிரி இருக்குது. ஓப்பனிங்க்கு ஜெய்ஸ்வால் செட் ஆவாங்கன்னு தோணுது. அடுத்து தேர்ட் பிளேஸில் ரோஹித் சாரி virat kohli இறங்குனா கரெக்டாக இருக்கும்.
என்றும் அந்த இடம் கோலிகா.
virat kohli இறங்கலாம். Virat Kohliயோ ரோஹித் சர்மாவும் இறங்குனா ரெண்டு பேருமே அடித்து ஆடுறவங்க. அதனால் ரன்னும் சேர்க்க முடியும். அதாவது ஒரு பாலில் அப்படி சிக்ஸு ஃபோரு அப்படின்னா ஒரு ரெண்டு ரன் அந்த மாதிரியும் ஓட முடியும். அதனால் இவங்க ரெண்டு பேர் இறங்குனா கொஞ்சம் நல்லாயிருக்கும், ரன்னும் சேர்க்க முடியும், பார்க்குறவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
ரோஹித் சர்மா ஜெய்ஸ்வால் இல்லை கில்லு.
கூட இன்னொருத்தர் அஹ் கோலி வேணான்றீங்களா?
கோலி ஒன் டவுன் வருவார்ல.
இப்போ வந்து virat kohli ஒன் டவுன் இறங்கிட்டு இருந்தார். இப்போ வந்து ஸ்ட நான் ஸ்ட்ரைக்கில் தான் இறங்குறாரு. மேபி Virat Kohliயும் ரோஹித் சர்மாவும் வரலாம்.
ஜெய்ஸ்வால் வேணான்றதுக்கு ஒரு காரணம், அதே மாதிரி virat kohli ஏன் ஓப்பனிங்?
virat kohli experienced கை, அவர் தான் இப்போ ஆரஞ்சு கேப் ஹோல்ட் பண்ணுறாரு. இந்த சீசன்லேயும் அவர் தான் ஹோல்ட் பண்ணுறாரு. எனக்கு ஜெய்ஸ்வாலோட ருத்ராஜ் கைக்வாடை கொண்டு வரலாம்.
கண்டிப்பாக ரோஹித் சர்மா, virat kohli.
Rohit Sharma, virat kohli ஏதாவது ஒரு காரணம்?
நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க ப்ரோ. இந்த இந்த ஐபிஎல்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நம்பி இறக்கி விடலாம் ஃபஸ்ட்டு.
ஜெய்ஸ்வால் வேணான்றதுக்கு ஏதாவது ஒரு காரணம்?
ஜெய்ஸ்வால் ரொம்ப டூ இயர்லி. நெக்ஸ்ட் இயர் இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் virat kohli, ரோஹித் சர்மா. அதனால் இன்னும் ஒரு ஒரு வருஷம் சான்ஸ் கொடுக்கலாம்ல, அதனால தான்.
சுபம் கில்.
எனக்கு தெரிஞ்சு KL Rahul இருக்க வாய்ப்பு இருக்குது.
அஹ் கூட யார் இருப்பா?
கூட ருத்ராஜ் கைக்வாட் போனால் நல்லாயிருக்கும்.
KL Rahul, ருத்ராஜ் கெய்க்வாடா?
ஆ ப்ரோ, போட்டோம் ப்ரோ.
ரோஹித் சர்மா அவங்களா வேணாமா?
ரோஹித் சர்மானா எதுக்கு ப்ரோ வரட்டும், அவர் மும்பை டீமுக்கு போயிட்டாரு. நம்ம சிஎஸ்கே பிளேயர்ஸ் தான் சப்போர்ட் பண்ணணும். இந்தியா பார்த்தீங்கன்னா இந்தியா என்ன சிஎஸ்கே என்ன இந்தியாவில் தானே இருக்கு.
ரோஹித் சர்மா கண்டிப்பாக அவர் ஆல்ரெடி கேப்டன் தான். எனக்கு தெரிஞ்சு கூட சுப்மன் கில் ஆட நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவர் ஃபார்ம்லேயும் இருக்கார். இப்போ காம்படிஷன் வந்து சுப்மன் கில்க்கும் ஜெய்ஸ்வாலுக்கு தான். ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்சு சுப்மன் கில்க்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா இருக்குது.
ருத்ராஜ் கெய்க்வாட்டும் எஸ்எஸ்சி ஜெய்ஸ்வாலும் இருந்தால் நல்லா இருக்கும் ப்ரோ.
ரோஹித் சர்மா?
ரோஹித் சர்மா ஒன் டவுன் பழையபடி வந்தால் ரீசன்ட் ஸ்கோர் போடலாம்.
அப்போ virat kohli?
டூ டவுன் எப்பவும் போல்.
ஓப்பனிங் வந்து KL Rahul, ரோஹித் சர்மா ப்ரோ. ஏன்னா இப்போ இருக்கிற ரெண்டு பேரும் நல்ல ஃபார்மில் இருக்கானுங்க. அதனால் ரெண்டு பேரும் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி கே எனக்கு தெரிஞ்சு KL Rahul பதிலாக இது ருத்ராஜ் ஆனால் இன்னும் நல்லாயிருக்கும்.
ரோஹித் சர்மா, virat kohli.
ஜெய்ஸ்வால் வேணான்றதுக்கு ஒரு காரணம், கோலியை எடுக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு காரணம். எது?
கோலி ரீசன்ட் ஃபார்மில் ஓப்பனிங் நல்லா பண்ணுறாரு. இப்போ யாரும் ஆனால் டி டுவெண்ட்டியில் அவ்வளோவா பண்ணல. ஜெய்ஸ்வால் சரி, சுப்மன் கில்லும் அவ்வளோவா ஃபார்மில் இல்லை. இப்போ டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் virat kohli, ரோஹித் சர்மா.
விக்கெட் கீப்பிங் ஸ்லாட்டுக்கு வந்து ஒரு அஞ்சு பேர் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து Rishabh Pant வந்து ஃபஸ்ட்டாக இருப்பாருன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ரெண்டாவது வந்து இப்போ என்ன போட்டி போயிட்டு இருக்குன்னா Sanju Samson KL Rahul ன்ற மாதிரி இப்போ கேட்டு போயிட்டு போட்டி போயிட்டு இருக்கு. யார் வருவாங்க நீங்கள் நினைக்கிறீங்க?
Maybe like K L Rahul last match நல்லா ஆடினாரு.
யார் வந்தாலும் எம்எஸ் தோனி மாதிரி வராது. அவர் பண்ணுற அந்த ஸ்டெம்பிங்க்கெலாம் யார் வந்தாலும் அவருக்கு ஈடு கொடுக்க முடியாது. அதனால KL Rahul பண்ணுறதை பார்த்துருக்கேன், ஆனால் அவ்வளோவா இல்லை. KL Rahul ஏ பண்ணலான்னு தான் நான் நினைக்கிறேன்.
KL Rahul தான் ப்ரோ.
Sanju Samson ஏன் வேணான்றீங்க?
அவருக்கு டைம் ஆயிடுச்சு, இவ்வளோ இது கொடுத்தா இப்போ கொடுத்தா.
Sanju Samson எடுக்கலாம்.
KL Rahul ஐ விட Sanju Samson?
என் விருப்பம் Sanju Samson எடுக்கலாம். அவருக்கு சான்ஸ் நிறைய கிடைக்கல. KL Rahul உக்கு நிறைய சான்ஸ் கிடச்சிருக்கு. ஒரு வருஷம் ட்ரை பண்ணி பார்க்கலாமே.
Sanju Samson. தினேஷ் கார்த்திக் வேணாண்டா.
யாருமே வேணாம், தினேஷ் கார்த்திக் வரட்டும் ப்ரோ. எனக்கு நேற்று மேட்ச்லேருந்து தினேஷ் கார்த்திக் தான் ப்ரோ தரமாக இல்லை.
Sanju Samson வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருப்பார். ஏன்னா அவர் ஃபார்மில் இருக்கார். கேப்டன் பண்ணி ஆர்ஆருக்கும் வந்து நம்பர் ஒன் பொசிஷனில் கொண்டு வந்துட்டார். KL Rahul கொஞ்சமாக எப் அவர் வந்து எப்போனாச்சும் ஃபார்மில் வராரு. சில டைம்ஸ் வந்து அவர் ஃபார்மில் இல்லை. ஸோ அவரோட ஃபார்ம் இன்கன்சிஸ்டன்சினால மேபி KL Rahul ட்ராப் பண்ணலாம்.
KL Rahul தான் எடுப்பாங்க ப்ரோ மோஸ்ட்டாக.
அவன் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். அது இல்லாமல் நல்லா மோஸ்ட்டாக ரன்ஸ் டிஃபெண்ட் பண்ணலாம். அதுக்காக அவனுக்கு கொடுக்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு சஞ்சு ப்ரோ. சஞ்சு சஞ்சு ஆர்ஆர் பண்ணி நான் பார்த்துருக்கேன், நல்லா பண்ணி நான் பார்த்துருக்கேன். KL Rahul க்கு நான் அவ்வளோ பார்த்ததில்ல பண்ணி.
சஞ்சு தான் ப்ரோ. ஏன்னா அவர் கேப்டனாக இருந்து நிறைய மாதிரி இப்போ ஜெயிச்சுனே வர வராங்க. டிகே வந்து ஏதோ ஒரு ரெண்டு மேட்ச் ஆடினார் நல்லா, அதுக்கடுத்தது ஆடல ஒழுங்கா.
சஞ்சு சாம்சனுக்கு நிறையா எப்படி சொல்கிறது, மேட்ச் தரல, வாய்ப்பு தரல அவ்வளோவா. ஆனால் இந்த இதில் தரலாம். நல்லா கேப்டன்சி பண்ணுறாரு, ரன்னும் அடிக்கிறாரு, நல்லா லீட் பண்ணுறாரு. அவருக்கே போகலாம்.
ஆல்ரவுண்டர்ஸ் ஆல்ரவுண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ஜடேஜா ஒன் சைடு ஃபிக்ஸடாக இருப்பார். அவரை வந்து ஒதுக்கவே முடியாது இந்தியன் கிரிக்கெட் டீம்லேருந்து. சிவம் துபேவா Hardik Pandya வா?
Hardik Pandya.
பதில் காரணம்?
எக்ஸ்பீரியன்ஸு.
துபே தான்.
சிவம் துபே.
சிவம் துபே தான். ஏன்னா அவர் ஐபிஎல்லே கொஞ்சம் நல்லா பண்ணார். Hardik Pandya இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐ டீமே மூணு நாலு மேட்ச் அப்படியே தொடர்ந்து தோக்கு தோற்று தான் போனாங்க. அதுவும் இல்லாமல் அவர் பெரிய கேப்டனே வந்து கொஞ்சம் அசிங்கப்படுத்துகிற மாதிரி பண்ணிட்டாரு. அவர் அவ்வளோ எனக்கு பிடிக்காது. ஆனால் சிவம் துபே பண்ணலாம்.
சிவம் துபே முதல்ல ஆல்ரவுண்டே இல்லை. எவ்வளோ எவ்வளோ வருஷம் ஆச்சு அவர் bowling போட்டு. ஆனால் டூ டவுனில் ஆடி பார்க்கலாம் அவரை. ஏன்னா இந்த வருஷம் சிஎஸ்கேக்கு நல்லா ஆடுறாரு. அவர் வந்தாலே ஸ்பின்னர்ஸ் போட மாட்டாங்க, அலறாங்க ப்ரோ. அதனால் ஆட வைக்கலாம். ஃபோ ஃபோர் டவுன் டூ டவுனில் ஆட வைக்கலாம். சிவம் துபே எடுக்கணும், கண்டிப்பாக எடுக்கணும் ப்ரோ. ஹர்திக் பாண்டியாவோட சிவம் துபே சூப்பராக ஆடுறாரு ப்ரோ இந்த வருஷம். அவர் கண்டிப்பாக எடுக்கணும் ப்ரோ. ஆனால் ஹர்திக் பாண்டியாவுக்கு சான்ஸ் கொடுக்கலாம். அவர் இன்டர்நேஷ்னல் வர நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அவனுக்கு, அதனால் சான்ஸ் கொடுக்கலாம்.
Hardik Pandya.
காரணம்
சிவம் துபே வந்து சிக்ஸ் அடிக்கிறதுக்கு தான் யூஸ் ஆவான், பவுலிங் போட யூஸ் ஆக மாட்டான். Hardik Pandya பவுலிங்கும் நல்லா பார்ப்பான்.
Hardik Pandya தான் வருவார்னு நினைக்கிறேன். சிவம் டோபே வர தெரில, ஆனால் Hardik Pandya தான் வருவார்னு நினைக்கிறேன்.
Hardik Pandya தான் எடுக்கணும். ஏன்னா Hardik Pandya அவர் ஒரு டென் இயர்ஸாக ஆடிட்டு இருக்கார் இந்தியாவுக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா இருக்குது. நம்ம வந்து அந்த இந்தியா எயிட்டி டூ மேட்ச் பார்த்தோமே, virat kohli ஆடினது பாகிஸ்தானோட. அந்த மேட்ச்சில் ஹார்திக் பாண்டியனால் தான் வந்து நிறையா வந்து ரன்ஸ் எடுக்க முடிஞ்சுது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நமக்கு வந்து சிவம் துபே தவிர நமக்கு வந்து Hardik Pandya மாதிரி ஒரு ஆல்ரவுண்டர் வேணும்.
சிவம் தூபே இருப்பாங்க ப்ரோ மோஸ்ட்டாக. ஏன்னா சிவம் தூபே வந்து இப்போ போன மேட்ச்சில் செவன் சிக்ஸஸ் அடிச்சிருக்காரு.
ஹர்திக் பாண்டியா
Hardik Pandya இப்போ ரீசெண்டாக ஃபார்ம் இல்லாத மாதிரி இருக்காரு. பவுலிங் போட சொல்லியிருக்காங்க, இப்போ ஃபீல்ட் டைம் அதிகமாக்க சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்டாக இப்போ வந்து சிவம் தூபேக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கம்பேரிட்டிவாக Hardik Pandya வந்து அவ்வளோவா பர்ஃபார்மன்ஸ் இல்லை இப்போது மேட்சஸில். இன்னும் கொஞ்சம் அவர் வந்து ஃபா ஃபார்முக்கு வந்தாருன்னா வரலாம். அதனால் இந்த வாட்டி வந்து சிவம் துபே நல்லா பண்ணுறதுனால அவர் எடுக்கலாம்.
Hardik Pandya.
ஏன் காரணம் சிவம் துபே வேணான்றதுக்கு?
சிவம் துபே நல்ல ஒரு பேட்ஸ்மேன் தான். ஆனால் Hardik Pandya வந்து ஒரு நல்ல ஃபீல்டர், செம்ம ஃபீல்டரு. அதை நீங்கள் வேர்ல்டு மேட்ச்லேயே வேர்ல்டு கப்லேயே பார்த்துருப்பீங்க. நிறைய இன்ஜுரி ஆயிருக்கு அவருக்கு. அதே மாதிரி நல்ல ஒரு பவுலர் அவர். நிறைய விக்கெட் டேக்க டேக்கன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நல்ல பேட்ஸ்மேனும் தான் அவர். அந்த மாதிரி ஒரு இது வச்சுட்டு உடம்பு வச்சுட்டு ஒரு ஒல்லியாக இருக்க உடம்புன்னு சொல்லி நிறைய பேர் அவர் கலாய்ச்சிருக்காங்க அவர் ஒரு இதில். ஆனால் அந்த உடம்பு வச்சுட்டு அவ்வளோ ஷார்ட்ஸ் ஆடுவார் கரெக்டாக. எனக்கு தெரிஞ்சு Hardik Pandya okay bro.
Shivam Dube தான் தே தேவை ப்ரோ. ஏன்னா அவர் தான் செம்ம ஃபார்மில் இருக்கார். இப்போ நீங்கள் மிடில் ஆர்டரில் இறக்கி இப்போ ஸ்பின்னர் வந்தாலும் அவர் தான் அடிக்கிறாரு சிக்ஸு. அது அந் அந்த வந்து Hardik Pandya அடிப்பாரா தெரில. ஏன்னா அவர் கேப்டன்சி போயிட்டு ரொம்ப இதுவாக இருக்கார். அதனால் அவர் வந்து out of form bro.
Shivam Dube எடுக்கலாம் ப்ரோ.
ஏன் ஹர்திக் வேணாம்?
அடிக்கு இப்போதைக்கு ஃபார்மில் இல்லை, ஆனால் நல்ல பிளேயர் தான். ஆனால் இப்போதைக்கு ஃபார்மில் இல்லை. ஆனால் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் நம்ம மஸ்ட்டு வின் பண்ணியே ஆகணும். அதனால் சிவம் டூபே எடுக்கலாம்.
Hardik Pandya எடுத்துக்கலாம். Is experienced guy. சுப் டூபேவோட Hardik Pandya தான் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அவருக்கு தான். இந்த சீசன் ஒழுங்காக பண்ணல because of captaincy. Captaincy ப்ரெஷரால் ஒழுங்காக பண்ண முடியல. லாஸ்ட் டைம்லாம் ரோஹித் சர்மா கேப்டன்சி, Hardik Pandya நல்லா ஆடினார். கேப்டன்சி ப்ரெஷர் அதால் பண்ண முடியல. We can take Hardik Pandya allrounder fixed.